இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று தவக்காலத்தின் இரண்டாம் ஞாயிறு. ஆண்டவர் உருமாறுகிறார், நாமும் மாற வேண்டும் என்று ஆவல் கொள்கிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, கடந்த வாரத்தில் நாம் மேற்கொண்ட எல்லா தவ முயற்சிகளையும் ஆண்டவர் நம்மோடு உடனிருந்து ஆசீர்வதித்ததற்காக நன்றி செலுத்துவோம். நாம் மேற்கொண்ட நோன்பாக இருக்கலாம், தர்மமாக இருக்கலாம், ஜபமாக இருக்கலாம், ஒரு சில தவ முயற்சிகளாக இருக்கலாம், மறைமுகமாக நேர்முகமாக நம்ம செய்த எல்லா நற்செயல்களையும் ஆண்டவர் ஆசீர்வதித்திருக்கின்றார். முதலில் நன்றி செலுத்துவோம். இந்த தவக்காலத்துல இந்த முதல் வாரம் என்றோடு பனிரெண்டு நாட்கள் ஆகிவிட்டன. இந்த பனிரெண்டு நாட்களும் பக்தி பரவசத்தோடு, ஆர்வத்தோடு, உற்சாகத்தோடு குறைவின்றி நம்முடைய முடிவுகள், நம்முடைய திட்டங்கள், நம்முடைய ஜெப வழிபாடு அத்தனையிலும் நாம் பின்பற்றி கொண்டிருக்கின்றோம் அல்லது அதை முழுமையாக்கி கொண்டிருக்கின்றோம். ஒரு சில செயல் திட்டங்களுக்கு நாம் அர்த்தம் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய செயலால், சொல்லால், நம்முடைய நடத்தையால் அத்தனைக்கும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த புதிய வாரத்தை ஆண்டவர் நமக்கு பரிசாக கொடுத்திருக்கின்றார். இந்த வாரத்துல இன்னும் அதிகமான தவ முயற்சிகளில் ஈடுபட்டு நம்மையே முழுமையாய் அர்ப்பணித்து இன்னும் ஆண்டவருடைய இரக்கத்தையும் ஆண்டவருடைய மன்னிப்பையும் ஆண்டவருடைய பரிவையும் நாம் அபரிதமாக பெறப்போகிறோம். இந்த புதிய வாரத்திற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த வாரத்துல மேற்கொள்ளக்கூடிய எல்லா காரியங்களையும் ஆண்டவருடைய பாதத்துல ஒப்பு கொடுப்போம். சிறப்பான விதத்துல நம்முடைய பிள்ளையுடைய தேர்வை, இந்த வாரத்தில் மேற்கொள்ளக்கூடிய பயணத்தையும் வாழ்வையும் நல்ல உடல்நலத்தையும் சிறப்பான விதத்துல மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடல்நலத்தை ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கும்படியாக உங்களோடு இணைந்து நானும் செபிக்கின்றேன். ஒப்பு கொடுப்போம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், நீங்க எல்லாரும் ஆசீர்வாதமா இருக்க உங்களோடு இணைந்து நானும் ஜெபிக்கின்றேன், ஒப்புக் கொடுக்கின்றேன். பழைய காலத்தில் சின்ன தவறு செய்தாலும் கூட பெரிய தண்டனை கொடுத்தார்கள். ஒரு ஊரில் இருந்த இரண்டு சகோதரர்கள் ஒரு ஆட்டுக்குட்டியை திருடி விட்டார்கள். திருடிய காரணத்திற்காக அந்த ஊர் பெரியோர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து பெரிய தண்டனை கொடுத்தார்கள். என்ன தண்டனை? நெருப்பில் கம்பியை காய வைத்து அவருடைய நெத்தியில் ஆடு திருடியவர்கள் என்று எழுதினார்கள். ஆ தீ என்று, ஆடு திருடியவர்கள் என்று.
இந்த அவமானத்தை தாங்க முடியாமல் தம்பி தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். அண்ணன் மட்டும் வாழ்கின்றார், ஆனால் திருந்தியவராக வாழ்கிறார். காலப்போக்கில் அவர் ஊர் மக்களுக்கு நல்லது செய்ய ஆரம்பித்தார். எப்போதுமே நன்மைத்தனம் கொண்டவராக, இரக்கமும் பரிவும் கொண்டவராக வாழ்ந்து வந்தார். ஐம்பது ஆண்டுகள் கடந்தன. இந்த ஆ தி என்று எழுதப்பட்டிருக்கக்கூடிய அந்த எழுத்துக்கு கூட அர்த்தம் மறந்து விட்டார்கள். அந்த அளவுக்கு அவன் நல்லவனாக வாழ்ந்து வந்தான். பக்கத்து கிராமத்திலிருந்து ஒரு நபர் வருகிறார். வந்தவர் அவர் நெத்தியில் இருக்கக்கூடிய ஆ தி என்று எழுதப்பட்டிருக்கக்கூடிய எழுத்துக்கு அவருக்கு தெரிந்த நபரிடம் கேட்கிறார், ஏன் அவருடைய நெத்தியில் ஆ தி என்று எழுதப்பட்டிருக்கிறது, அதனுடைய அர்த்தம் என்ன என்று. அவர் கூறினாராம், அவன் இந்த ஊரில் நல்லவனாக இருக்கின்றான், முதன்மையானவனாக இருக்க காரணத்தினால் ஆதி என்று வைத்திருக்கின்றார்கள். மனம் மாறினால் நம்முடைய முற்கால பாவங்கள் கூட மன்னிக்கப்படும். முற்கால செயல்களெல்லாம் யாரும் நினைவில் கொள்வதில்லை. நம்ம ஊரில் பார்க்கின்றோம், ஒரு காலத்தில் கெட்டவராக இருந்தவர், அநியாயம் செய்தவர், ஒரு சில பாவி என்று கருதப்பட்டவர், ஒரு சில நபர் ஊரை விட்டே விலக்கி வைக்கப்பட்டவர், அல்லது ஊரிலிருந்தே விலக்கி அல்லது ஊரை விட்டே ஓடிச் சென்றவர், எத்தனையோ நம்முடைய வாழ்க்கையில் பார்த்தோம் என்றால் பிற்காலத்தில் முப்பது நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு அவர் வழியாக அவருடைய குடும்பமே ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாய் இருப்பதை நாம் கண்ணார பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆதி ஆடு திருடியவன் மாறி இந்த ஊர்ல அவன்தான் நல்லவன், முதன்மையானவன், ஆதி என்று பெயர் சூட்டப்பட்டான். பிரியமான சகோதர சகோதரிகளே, இப்படியான மாற்றம்தான் இந்த தவக்காலத்துல ஒரு அற்புதமான மாற்றம் என்று தாபோர் மலைக்கு ராயப்பரையும் அவரோடு இணைந்த இரண்டு சீடர்களையும் அழைத்துச் செல்கின்றார். அங்கு சென்றவர் தோற்றம் மாறுகிறார். அங்கு மோயிசனோடும் எலியாவோடும் உரையாடுகிறார். இதை பார்த்த ராயப்பர் மட்டில்லா மகிழ்ச்சி கொள்கிறார். ஆண்டவரே, இங்கே தங்கிவிடுவது நல்லது என்று கூறுகிறார். உமக்கென்று உமக்கு ஒன்றும் மோயிசனுக்கு ஒன்றும் எலியாவுக்கு ஒன்றும் மூன்று கூடாரங்கள் அமைத்து இங்கே தங்கிவிடலாம் என்று கூறுகிறார். ஆண்டவர் ராயப்பரை கடிந்து கொள்கிறார். இல்லை இல்லை, உன்னுடைய வாழ்க்கை மகிழ்ச்சி மட்டுமல்ல, துன்பமும் நிறைந்ததுதான். துன்பம் மட்டுமல்ல, இன்பமும் நிறைந்ததுதான். மாறி மாறி வரக்கூடியதுதான் நம்முடைய அன்றாட வாழ்க்கை. கீழே செல்வோம், சிலுவை சாவை ஏற்போம், அவமானங்களை ஏற்போம் என்று ஆண்டவர் கடிந்து கொண்டு அவருடைய பாடுகளையும் அவருடைய மரணத்தையும் பற்றி மீண்டுமாய் விளக்குகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, உருவம் மாறுவதை விட உள்ளம் மாற வேண்டும். நம்முடைய தோற்றம் மாறுகின்றதை தவிர நிறைய நேரங்களில் நம்முடைய உள்ளம் மாறுவதில்லை. அந்த மாற்றத்தை காணக்கூடிய நாட்கள் தான் இந்த தவக்காலம். இன்றைய தொடக்க நூலில் நாம் வாசிக்க கேட்கிறோம், ஆபிரகாமுக்கு ஆண்டவர் வாக்களிக்கின்றார். வாக்களித்தது போல அவர் கொடுக்கின்றார். ஆண்டவர் ஒருபோதும் ஆபிரகாமை ஏமாற்றவில்லை, ஏமாற்ற நினைக்கவும் இல்லை. அவர் சொன்ன வாக்குக்கு ஏற்றார் போல ஆபிரகாமை அபரிதமாக ஆசீர்வதிக்கின்றார். அவர் கீழ்ப்படிதலோடும் நம்பிக்கையோடும் ஆண்டவரை மட்டும் நம்பி வாழ்ந்தார். இன்றைய இரண்டாவது வாசகத்துல பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்துல பவுலடிகளார் கூறுகிறார், எங்களுடைய வாழ்க்கை ஒரு முன் மாதிரியான வாழ்க்கை, எங்களுடைய வாழ்க்கையை பார்த்து நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறுகிறார். மாற்றம் முதலில் நம்மிடம் பிறக்க வேண்டும். நிறைய நேரங்களில் மற்றவர்கள் மாற வேண்டும், அவர் மாற வேண்டும், இவர் மாற வேண்டும், என் கணவன், மனைவி, பிள்ளைகள், மாமியா, மாமனார், சொந்த பந்தங்கள், பெற்றோர்கள், என்னுடைய பிள்ளைகள், பேர குழந்தைகள், உற்றார் உறவினர்கள், இந்த தெருவு, இந்த ஊரு, அத்தனை பேரும் மாற வேண்டும் என்று நினைக்கின்றமே தவிர முதலில் நான் மாற வேண்டும், நான் மாறினால் மட்டுமே அந்த மாற்றத்தை பார்க்க முடியும் என்று உணர வேண்டும். இந்த அருமையான காலம் மாற்றத்துக்குரிய காலம். போனது போகட்டும், வரக்கூடிய காலத்துல நல்லவர்களாக, இனியவர்களாக, மன்னித்து மறக்கக்கூடிய பரிவும் இரக்கமும் கொண்ட மனிதர்களாக, மக்களாக வாழ நாம் முயற்சி எடுப்போம். இந்த வாரத்தில் ஆண்டவர் ஒரு மாறியது போல நாமும் ஒரு மாற வேண்டும். என்ன அளவில மாற வேண்டும்? தீய எண்ணங்களும் தீய நாட்டங்களும் தீய செயல்களும் எதிர்மறை சக்திகளையும் விட்டுவிட்டு நாம் மாற வேண்டும். எத்தனையோ கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் இன்னும் பலதரப்பட்ட மூட நம்பிக்கையில ஆழ்ந்து போய் கிடக்கின்றார்கள். மாறணும். ஜாதகம் பார்ப்பதிலும், நல்ல நேரம் பார்ப்பதிலும், அல்லது வாஸ்து பார்ப்பதிலும், இன்னும் எத்தனை எத்தனையோ இப்படிப்பட்ட மூட நம்பிக்கையில இன்னும் ஆழ்ந்து போய் கிடக்கக்கூடிய எத்தனையோ நபர்கள்.
ஆலயத்தில் அவ்வளவு ஆக்டிவ் மெம்பரா இருப்பார், அன்பிய பொறுப்பாளரா இருப்பார், அல்லது மண்டல பொறுப்பாளரா இருப்பார், வின்சென்ட் பவுல் சபையில பொறுப்பாளரா இருப்பார். சர்ச்சில் அவர் இல்லாம எந்த ஒரு ஆக்டிவிட்டிஸ் நடக்காது. ஆனா அவர் பயங்கரமான மூட நம்பிக்கையும் வாஸ்து சாஸ்திரங்களை பார்க்கக்கூடிய அல்லது நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்க்கக்கூடிய, எதற்கெடுத்தாலும் காலண்டரை திருப்பி திருப்பி பார்க்கக்கூடிய, இன்னைக்கு செல்போன்லேயே வந்துருச்சு, பார்த்து அதற்கு பிறகுதான் ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய நபர்களாக இன்றைக்கு எத்தனையோ கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்றால் அது மிகையாகாது. மாறணும், மாறணும். இன்றைக்கு உரு மாற வேண்டும், ஆலயத்திற்கு செல்ல வேண்டும், பக்தி பரவசத்தோடு சிலுவை பாதையில பங்கேற்கணும், திவ்யரக்கின் ஆசீர்வாதத்துல பங்கேற்கணும், அல்லது வேறு ஏதாவது புனிதருடைய நவநாள்ல பங்கேற்கணும், நன்கொடை கொடுக்கணும், முன்னால நிக்கணும் என்று இருந்தாலும் தனக்கென்று வருகின்ற போது அத்தனையும் அங்கு அடிபட்டு போகிறது. என் மகள் என் மகன் என்று வருகின்ற போது அத்தனையும் அடிபட்டு போகிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, நினைத்து பார்ப்போம், மாற வேண்டும். நம்முடைய பழக்க வழக்கம், நம்முடைய மூட நம்பிக்கை எல்லாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும், அல்லது அறிவுத்திறனோடு பார்க்க வேண்டும், பகுத்தறிவு கொண்டவர்களாக வாழ வேண்டும். அதுதான் மாற்றத்தின் அடையாளம். இன்னும் பழையதையே பிடித்து கொண்டு, பழைய செயல்முறைகளையே பிடித்து கொண்டு இன்னும் புதுமைக்கு வரவில்லை என்றால் அங்கு எந்த ஒரு மாற்றமும் நடைபெறாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு முறை என்னிடம் ஒரு நாற்பத்தெட்டு வயது மதிப்புள்ள மனைவியை விட்டு பிரிந்த நபர் ஒருவர் வந்தார். ஃபாதர், எனக்கு ஒரு பொண்ணு இருந்தா சொல்லுங்க என்று கூறினார். நான் கேட்டேன், நான் என்ன புரோக்கரா? இல்லை ஃபாதர், உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தா சொல்லுங்க. பிரியமான சகோதர சகோதரிகளே, நாற்பத்தெட்டு வயது மதிப்புள்ள ஒரு ஆண் எப்பயோ பிரிந்து வாழக்கூடிய சூழ்நிலையில அவர் கடைசியில கோடிட்டு காட்டியது என்ன தெரியுமா? என்னுடைய ஜாதிக்காரராக இருக்க வேண்டும். எல்லாம் முடிந்து விட்டது. நாற்பத்தெட்டு வயசுக்காருக்கு பொண்ணு கிடைக்கிறதே கஷ்டம், இரண்டாம் தாரம் கிடைப்பதே கஷ்டம். இதுல என்னுடைய ஜாதிகள் மட்டும்தான் கிடைக்கணும் என்றால் இன்னும் அவர் பல ஆண்டுகள் வெயிட் பண்ணி தான் முடிக்கணும் வயதான காலத்துல. பிரியமான சகோதர சொல்லே, மாறணும்.
மாறணும், விடுதலை பெறணும். மாற்றம் எங்கு கிடைக்கும்? நினைத்து பார்ப்போம் அன்புமிக்கவர்களே. கத்தோலிக்க கிறிஸ்தவர் என்று நாம் பெருமை பாராட்டி சொன்னாலும் நமக்குள் இருக்கக்கூடிய பலதரப்பட்ட பிரிவினை வாதத்திலிருந்து நாம் விடுதலை பெற வேண்டும். அப்படிப்பட்ட மாற்றத்தை திருச்சபை விரும்புகிறது. அதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். அப்படிப்பட்ட மாற்றம் கொண்டவர்களாக வாழ இந்த தவ காலத்துல அப்படிப்பட்ட முயற்சி எடுக்க இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி. இந்த தவ காலத்தின் இரண்டாவது ஞாயிறு ஆண்டவரே, நீ தாபோர் மலையில ஒரு மாறினீர். உன்னுடைய மாட்சிமையை கண்டார்கள், உன்னுடைய உயிர்ப்பை அறிந்தார்கள், நீர் யார் என்று சீடர்கள் அறிந்து கொண்டார்கள், புரிந்து கொண்டார்கள். அப்பா, அந்த மாற்றத்தினால பயந்து நடுங்கிய அந்த சீடர்கள் கூட உண்மையில் விசுவாசம் கொண்டார்கள், நம்பிக்கை கொண்டார்கள், தம்முடைய உயிரை உமக்காக தியாகம் செய்தார்கள். அப்பா தகப்பனே, நாங்களும் அப்படிப்பட்ட வாழ்வு வாழணும், மாற்றத்தை பார்க்கணும், நாங்கள் எல்லாத்தையும் கடந்து வந்தவர்களாக வாழணும், சமத்துவ சகோதரத்துவ நிலைநாட்டக்கூடிய மக்களாக வாழணும். எங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிரிவினை சக்திகளை எல்லாம் நீக்கி எல்லாரும் நாங்கள் ஒரு குல மக்கள், ஒரு தாய் மக்கள் என்ற நிலைப்பாடோடு என்று வாழ கிருபை தரும்படியாக இந்த வாரத்தில் நடக்கக்கூடிய காரியங்களையும் பயணத்தையும் வாழ்வையும் பிள்ளைகளுடைய படிப்பையும் தேர்வையும் முயற்சியை வெளிநாட்டில் உள்நாட்டில் இருக்கக்கூடிய எங்களுடைய சொந்த பந்தங்களை ஆசீர்வதித்து வழி நடத்தும்படி, மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடல்நலத்தை கொடுக்கும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.